ஹாய் ஆல், எல்லாருக்கும் வணக்கம் and welcome back to our channel. இந்த வீடியோ என்னத்துக்குன்னு பார்த்தீங்கன்னா லாஸ்ட் வீடியோட கண்டினியூஷன் தான். ஸ்கின் கேர் வீடியோ வந்து போட்டிருந்தேன் last time. Skin care routine வந்து நான் ஃபாலோ பண்ண ஸ்டார்ட் பண்ணிவிட்டு நீங்களும் ஃபாலோ பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அதோட கண்டினியூஷன் தான். லாஸ்ட் டைம் வந்து பாப்பா வந்து பார்த்தீங்கன்னா தூங்கி எந்திரிச்சிட்டா. ஸோ அதனால் வீடியோ கண்டினியூ பண்ண முடியல, நான் பேச முடியல. லாஸ்ட் வீடியோவில் வந்து ப்ராடக்ட்ஸ்லாம் நான் என்ன யூஸ் பண்ணிட்டு இருந்தேன் அப்படின்றத நான் ஷேர் பண்ணியிருப்பேன். இந்த வீடியோவில் வந்து நான் ஜஸ்ட் வந்து ஹெல்த் ரிலேட்டடாக நம்ம வந்து பேச போகிறோம், ஓகேவா? ஸ்கின் கேர் நம்ம ஃபாலோ பண்ணும்போது இந்த அடிக்கிற வெயிலுக்கு வந்து நம்மளோட ஹெல்த்தையும் எப்படி நம்ம மெயின்டைன் பண்ணிக்கலாம் அப்படின்றத பற்றி சில சின்ன சின்ன விஷயங்கள் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், தெரியாத தெரிஞ்ச விஷயங்களை ஞாபகப்படுத்துறேன்னு வச்சுக்கலாமே. ஸோ அந்த அவ்வளோதான். இப்போ தான் வந்து நாங்கள் ரத்ன மூவி போயிட்டு வந்தோம். உண்மையிலேயே ரொம்ப சூப்பராக இருக்குது. ஸோ விஷால் சாரோட ஆக்ஷன் வந்து எப்பவும் போல் குறையாம அவ்வளோ சூப்பராக இருக்குது. ஆக்சுவலி ஆக்ஷன் மூவி தான், பட் ஆனால் எமோஷ்னலாக வந்து அதை கொண்டு வந்திருக்காங்க. ரொம்ப நல்லா இருக்குது பார்க்குறதுக்கு. கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். ஸோ எங்கள் ஊர், நான் வந்து திருச்சியிலேருந்து பேசுகிறேன். திருச்சியில் வந்து அடிக்கிற வெயிலுக்கு வந்து தாங்கவே முடியல. இப்போ நைட் வந்து பார்த்தீங்கன்னா பத்தரை மணி ஆகுது, நான் ரெக்கார்ட் பண்ணிகிட்ருக்கேன். பட் ஸ்டில் அப்படியே வேர்த்து ஊற்றுது. நான் வந்து ஃபேன் ஆஃப் பண்ணிட்டு உட்காந்துருக்கேன். இந்த நைட் டைம்லேயும் அப்படியே வேர்த்து ஊற்றுதுன்னா பார்த்துக்கோங்க, அப்போ எவ்வளோ வந்து வெயில் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஃபுல்லாக வீடு ஃபுல்லாக வந்து வெயிலை வந்து அப்சர்வ் பண்ணி வச்சுட்டு உட்காந்துருக்கு. ஸோ இந்த வெயிலுக்கு நான் வந்து என்ன எப்படி ப்ரொடக்டிவாக வச்சுக்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கண்டிப்பாக ரெண்டு வாட்டி ஃபேஸ் வாஷ் பண்ணி ஆகணும், நிறைய தண்ணி குடிக்கணும். தண்ணினா நார்மல் வாட்டர், ஃப்ரிட்ஜில் வச்சு குடிக்கவே கூடாது. ஃப்ரிட்ஜில் வச்சு குடிக்கிறனால என்ன ஆகுதுன்றதை நான் சொல்கிறேன். ஸோ ஃப்ரிட்ஜில் வாட்டர் வச்சு நம்ம குடிக்கிறது, அப்புறம் வந்து இந்த பேக்கேஜ்டு லைக் இந்த டின்னில் வரக்கூடிய செவனப்பு, கோக்கு இந்த மாதிரி ஐட்டம்ஸ், அப்புறம் வந்து இந்த மாசா, ஃப்ரூட்டி இதெல்லாம் குடிக்கவே கூடாதுன்னு நான் சொல்ல மாட்டேன். பட் ஆனால் லிமிட்டடாக எடுத்துக்கோங்க. நீங்கள் அடிக்கடி எனக்கு தாகமாக இருக்குன்னு நினச்சி அதை போய் நீங்கள் எடுத்து குடிச்சிங்கன்னா என்ன ஆகும்னா, உங்களுக்கு வந்து அப்போதைக்கு கொஞ்சம் வந்து உள்ளுக்குள்ள வந்து அப்பா நல்லா கூலிங்காக இருக்குது, ஜாலியாக இருக்குது, நல்லா சூப்பராக இருக்குது அப்பா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம குடிச்சிட்டு வந்துடுவோம். ஆனால் கொஞ்ச நேரத்துலேயே மறுபடியும் தாகம் எடுக்கும், உள்ளுக்குள்ள மறுபடியும் ஹீட் ப்ரொடியூஸ் ஆக ஆரம்பிக்கும். ஃப்ரிட்ஜில் நீங்கள் எது வச்சு சாப்பிட்டாலுமே அது ஹீட்டு தான், அது வந்து நம்ம உடம்புல போயிட்டு மறுபடியும் அது ஹீட் வந்து ப்ரொடியூஸ் பண்ண ஆரம்பிக்கும். ஸோ அதனால் அதை ஸ்கிப் பண்ணிக்கோங்க. ஃப்ரிட்ஜ் வாட்டர் குடிக்காதீங்க, பேக்கேஜ்டு ட்ரிங்கிங் வாட்டர் எதுவுமே குடிக்காதீங்க. ஃப்ரெஷ் ஜூஸ் வாங்கி குடித்தாலும் நீங்கள் ஐஸ் போடாமல் வாங்கி குடிங்க, ரொம்ப நல்லது. முடிஞ்ச வரைக்கும் கடையில் நீங்கள் ஃப்ரெஷ் ஜூஸ் வாங்கி குடிக்கிறீங்க, சுகர் வந்து போடாமல் வாங்கி குடிங்க, நல்லது. அப்புறம் வந்து அதிகமாக வந்து ஜூஸும் நிறைய எடுத்துக்காதீங்க. வாட்ரு அளவாக எடுத்துக்கோங்க. வாட்ரு வந்து அளவு அளவுக்கு மீறி கூட எடுத்துக்கலாம், நம்ம இஷ்டம், எவ்வளோ தவிக்குதோ அவ்வளோ நீங்கள் குடிச்சிட்டே இருக்கலாம். பட் நீங்கள் வாட்டர் குடிக்கிறீங்கன்றதுக்காக அன்றைக்கி வந்து டேயில் வந்து பிரேக்ஃபாஸ்ட்டை ஸ்கிப் பண்ணுறது, லஞ்சை ஸ்கிப் பண்ணுறது, டின்னரை ஸ்கிப் பண்ணுறதுன்னு இப்படி வச்சுக்காதீங்க. நீங்கள் எப்பவும் ரெகுலராக ரெண்டு இட்லி சாப்பிட்றீங்கன்னா ரெண்டு இட்லி கண்டிப்பாக சாப்பிடுங்க. மதியானம் சாப்பாடு கூட்டு வச்சு சாப்பிட்றீங்கன்னா கண்டிப்பாக ஃபாலோ பண்ணுங்கள். நைட்டு சப்பாத்தி சாப்பிடுவீங்களா, கண்டிப்பாக சாப்பிடுங்க, எதையுமே ஸ்கிப் பண்ணாதீங்க. அந்த இன்டர்வல்ஸ் இருக்கும்ல நமக்கு, ப்ரன்ச் இருக்கும், ஈவினிங் டைம் இருக்கும். ஸோ அந்த டைமில் நம்ம காஃபி எப்பயும் குடிப்பீங்களா? காஃபி குடிச்சிக்கோங்க, கொஞ்சம் குறைச்சி குடிச்சிக்கோங்க. ஏன்னா வெயிலுக்கு வந்து கொஞ்சம் இதாக இருக்கும். அது காஃபி டீ குடிக்கிறதுக்கு பதிலாக வந்து நீங்கள் ஃப்ரெஷ் ஜூஸ் குடிச்சிக்கலாம், அது ரொம்ப நல்லது. அண்ட் மார்னிங் அந்த ப்ரன்ச் சாரி ஆமாம் ப்ரன்ச்சில் வந்துட்டு டீ குடிப்பாங்க, சில பேர் வந்து ஏதாவது ஸ்நாக்ஸ் சாப்பிடுவாங்க. அதுக்கு பதிலாக நீங்கள் வந்து ஆப்பிள், ஆரஞ்சு அந்த மாதிரி ஃப்ரூட்ஸ் ஏதாவது எடுத்துக்கோங்க. அட்லீஸ்ட் பனானாவாவது எடுத்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா இளநீர் எடுத்துக்கோங்க, ரொம்பவே நல்லது. ஸோ ஒரு நாளைக்கு ஒரு இளநீர் வந்து குடிங்க. அட்லீஸ்ட் வாரத்துக்கு வந்து ஒரு மூணு நாலு வாட்டியாவது இளநீர் குடிச்சிருங்க. ஏன்னா அவ்வளோ நல்லது இளநீர். ஏன்னா அடிக்கிற வெயில் அவ்வளோ இதாக இருக்குது. ஸோ முடிஞ்ச வரையும் இளநீரை குடிச்சிக்கோங்க. அண்ட் ஃப்ரெஷ் ஜூஸை வந்து நான் சொன்ன மாதிரி சுகர் போடாமல் வாங்கி குடிங்க. வீட்லேயும் செஞ்சாலும் சுகர் போடாமல் செஞ்சு குடிங்க, ரொம்ப நல்லது. அண்ட் வந்து ஜூஸும் நிறைய எடுத்துக்காதீங்க. அப்படி எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களால் வந்து கரெக்டாக வந்து டைமுக்கு வந்து சாப்பிட முடியாது. பிரேக்ஃபாஸ்ட் எடுத்துக்கிறது, லஞ்ச், இந்த மாதிரி ஏதாவது நம்ம ஸ்கிப் பண்ணுற மாதிரி இருக்கும். அதனால் அதையும் கரெக்டாக ப்ராப்பராக நீங்கள் அளவாக எடுத்துக்கோங்க. அப்போ வந்து நம்மளால் சாப்பிட முடியும், டயட் கண்ட்ரோலும் கரெக்டாக இருக்கும். அப்புறம் வந்து இந்த எக்ஸசைஸ் பண்ணுறவங்க, ரன்னிங், வாக்கிங்லாம் தொடர்ந்து போயிட்டுருக்கவங்க வந்து பார்த்திங்கன்னா, இப்போ அடிக்கிற வெயிலுக்கு என்னால் நடக்க முடியல, மூச்சு வாங்குது அண்ட் நிறைய ஸ்வெட் ஆகுது, என்னால் வந்து இந்த ஸ்வெட்டிங் இருக்க முடியல அப்படின்னு நினைப்பாங்க. அப்படி நினைக்காதீங்க. நீங்கள் அந்த மாதிரி எக்ஸசைஸ்லாம் பண்ணிகிட்ருக்கீங்க, இல்லை வந்து வாக்கிங், ரன்னிங், ஜாகிங்லாம் பண்ணிகிட்ருக்கீங்கன்னா அதை ஃபாலோ பண்ணுங்கள், தொடர்ந்து கண்டினியூ பண்ணுங்கள். அதை நீங்கள் ஸ்கிப் பண்ணாதீங்க. ஸ்வெட் ஆச்சுன்னா நீங்கள் தொடச்சி தூக்கி போட்டுட்டு அந்த வேலையை நீங்கள் பாருங்கள், ஸ்கிப் பண்ணாதீங்க. அதுக்கு ஸ்வெட்டிங் வந்து ரொம்பவே நல்லதான். எவ்வளோ ஸ்வெட் ஆகுதோ அந்த அளவுக்கு வந்து நல்லதான். உள்ளுக்குள்ள இருக்கக்கூடிய கெட்ட நீர்லாம் வெளியில் வருதுன்னு அர்த்தம். ஸோ நல்லா நீங்கள் மறுபடியும் ஃபேஸ் வாஷ் பண்ணிக்கோங்க, இல்லை வந்து நல்லா குளிச்சுக்கோங்க. ரெண்டு வாட்டி மூணு வாட்டி குளிக்கிறது தப்பு இல்லை. கண்டிப்பாக வந்து ரெண்டு நாளைக்கு ஒரு வாட்டி, இல்லை ஒரு நாள் விட்டு ஒரு நாள் கூட முடிஞ்ச வரையும் ஹெட் பாத் எடுத்துக்கோங்க, ஹேர் வாஷ் பண்ணுங்க. Because ஸ்கேல்பெல்லாம் வந்து ரிப்பேர் ஆகிடும். ஸோ அதனால் வந்து அது அடிக்கிற வெயிலுக்கு வந்து நம்மளோட முடி எல்லாமே ரொம்ப வந்து பாவம். ஸோ அதனால் வந்து கண்டிப்பாக முடிஞ்சால் டெய்லி ஹேர் ஹேர் வாஷ் பண்ணுங்க. காலையில் எழுந்தது கொஞ்சம் ஆயில் வச்சு கொஞ்சம் மசாஜ் பண்ணிவிட்டு ஒரு கொஞ்சம் நேரம் ஒரு ஒன் ஹவர் போல் ஊற விட்டுட்டு அதுக்கப்புறம் ஹேர் வாஷ் பண்ணுங்கள். டெய்லி முடிஞ்சால் ஹேர் வாஷ் பண்ணுங்கள். அப்படி இல்லைன்னா ஒரு நாள் விட்டு ஒரு நாள், இல்லைன்னா ரெண்டு நாளைக்கு ஒரு வாட்டி கண்டிப்பாக கன்ஃபார்மாக நீங்கள் வந்து ஹேர் வாஷ் எடுத்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா ஹேர் கண்டிப்பாக டேமேஜ் ஆகும். இல்லைன்னா வந்து ஸ்கேல்பில் வந்து டேண்ட்ரஃப் வந்துடும் அண்ட் ட்ரை ஸ்கேல்ப் ஆகிடும். இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது வெயில்னால. அதனால் வந்து ஹேர் வாஷ் பண்ணுறது நல்லது. இன்னொன்று என்னென்னா, ஹேர் வாஷ் பண்ணுறது மூலிமா நம்மளோட பாடி வந்து அந்த ஹீட்டை வந்து குறைக்கிறதுக்கும் ஹெல்ப் பண்ணும். குழந்தைங்க வீட்டில் இருக்காங்கன்னா குழந்தைங்களுக்கும் அடிக்கடி நீங்கள் வந்து ஹேர் வாஷ் பண்ணி விடுங்க, ரொம்ப நல்லது. குழந்தைங்களா இருந்தாங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் ஒரு நாளைக்கு ரெண்டு வாட்டி கட்டாயம் குளிச்சே விட்டாகணும் குழந்தைங்களுக்கு. ஏன்னா இப்போ வந்து அடி வெயில் ஓவராக இருக்குன்றதுனால நம்ம குழந்தைங்கள ஏசியில் படுக்க வைக்கிறோம். அந்த ஏசி காற்றும் வந்து அவ்வளோ நல்லது கிடையாது. நிறைய நேரம் வந்து ஏசியில் இருக்கிறது நல்லது கிடையாது. இப்போ என்ன நமக்கு வந்து நே நேச்சர் வந்து நமக்கு என்ன கொடுக்குதோ அதை நம்ம அக்செப்ட் பண்ணிக்கணும். இப்போ நமக்கு வந்து வின்டர் சீசனாக அந்த குளிரை கொடுக்குது, அந்த குளிரை நம்ம வந்து அனுபவிக்கணும். லைக் வந்து அதை அக்செப்ட் பண்ணிக்கணும். நெக்ஸ்ட்டு வந்து இப்போது சம்மராக அடிக்கிற வெயில, அந்த அடிக்கிற வெயிலில் நம்ம குழந்தைங்கள விளையாட விடணும். அதுக்காக நான் வந்து சொல்லலை பன்னெண்டு மணி மூணு மணி அந்த நேரத்தில் நான் விளையாட விட சொல்லலை. ஈவினிங் ஒரு ஃபோர் ஃபைவ் அந்த டைமில், மார்னிங் வந்து ஒரு நைன் நைன் வரைக்கும், நைனே ஓவர் தான், எயிட் வரைக்கும். ஸோ அந்த மாதிரி அந்த வெயிலில் வந்து விளையாட விடலாம், நல்லது. இயற்கை கொடுக்குற மருந்து தான் அது. ஸோ அதையும் நம்ம அக்செப்ட் பண்ணிக்கணும். அதுக்காக நான் வெயிலில் விளையாடவே விட மாட்டேன், குளிர்காலம் இது அதனால உள்ளுக்குள்ளேயே தான் படுத்து கிடப்பேன் அப்படியெல்லாம் சொல்லக்கூடாது. இயற்கை அந்த இயற்கையாக வரக்கூடிய காற்றை வந்து நம்ம சுவாசிக்கணும். அந்த வெயிலாக இருந்தாலும் குளிராக இருந்தாலும் அதையும் நம்ம பாடி வந்து அக்செப்ட் பண்ணிக்கணும். அது குழந்தைங்கள்லேருந்தே நம்ம வந்து வளர்த்து விடணும். ஸோ குழந்தைங்களை வந்து வெளியில் விளையாட விடுங்க, நல்லது. ஏசி காற்றை மட்டுமே அந்த குழந்தைங்க சுவாசிச்சுட்டு இருந்தாங்க, அது ரொம்ப ரொம்ப பேட் ஃபார் ஹெல்த்து. ஸோ அதனால் இப்போ என்னென்னா, அதுவும் சம்மரில் வந்து அதிகமாக நம்ம ஏசியில் படுக்க வைக்கிறதுனால கண்டிப்பாக ஒரு நாளைக்கு ரெண்டு வாட்டியாவது குழந்தைங்களை வந்து குளிக்க வைக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. நேற்று நியூஸில் வந்து ஹெல்த் டிப்ஸ் இந்த வெயில் சீசனுக்கு வந்து ஒரு விஷயம் சொல்லியிருந்தாங்க நியூஸில். அது எத்தனை பேர் கவனிச்சிங்கன்னு தெரில. கவனிச்சிருந்தீங்கன்னா ஸ்கிப் பண்ணிக்கோங்க, அப்படி இல்லைன்னா வீடியோ வந்து பாருங்கள், உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அவங்க என்ன சொல்லியிருந்தாங்க நியூஸில் வந்து டாக்டர் தான் பேசியிருந்தாங்க. அவங்க என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, குளுக்கோஸ் போட்டெல்லாம் வாட்டர் வந்து குடிக்காதீங்க, அது தேவையில்லை, நல்லா தண்ணியே குடிங்க போதுமானது. குளுக்கோஸ் வந்து தேவைப்பட்டால் தான் நம்ம குடிக்கணும். ஓஆர்எஸ் கலந்து நிறைய பேர் வந்து பாட்டில் ஊற்றி வச்சுட்டு அப்பப்போ குடிச்சிக்கிறாங்க. எனக்கு வந்து அடிக்கிற வெயிலுக்கு வந்து தேவைப்படுது, எனர்ஜி பத்தலை, வாட்டர் லெவல் பத்தலைன்னு நினச்சி குடிக்கிறாங்க. அப்படியெல்லாம் குடிக்காதீங்க. டாக்டர் வந்து ரெக்கமெண்ட் பண்ணால் மட்டும்தான் அதை குடிக்கணும். ஓவர் வாமிட்டிங் இல்லை டயரியா ஓவராக இருந்தால் மட்டும்தான் ஓஆர்எஸ்லாம் யூஸ் பண்ணணும், இல்லாட்டி வந்து யூஸ் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு டாக்டர் வந்து சொல்லியிருந்தாங்க. ஸோ இந்த மாதிரி வந்து நம்மளாம் ஓகே வெயில் ஓவராக இருக்குது, நம்ம உடம்புல எனர்ஜி இல்லை அப்படின்னு நினச்சி நீங்கள் அந்த மாதிரி எதுவுமே தப்பு பண்ணாதீங்க. அது வந்து ஹெல்த் இஷ்யூஸில் கொண்டு போய் விட்டுரும். ஸோ முடிஞ்ச வரையும் நிறைய தண்ணி குடிங்க, எப்போதும் போல் சாப்பிடுங்க. என்ன ஃபுட் எடுத்துக்கிறீங்களோ அதே ஃபுட்டை சாப்பிடுங்க. இப்போ என்ன காய்கறிகள் கிடைக்குதோ அதை சாப்பிடுங்க. இப்போ என்ன ஃப்ரூட்ஸ் நமக்கு கிடைக்குதோ அந்த ஃப்ரூட்ஸை சாப்பிடுங்க. ஸோ ஹெல்த்தை வந்து நம்ம எந்த வகையில் பார்த்துக்கணுமோ அதே போல் நம்ம ஸ்கின்னையும் நம்ம நல்லாவே பார்த்துக்கணும். ஸோ நான் அந்த வீடியோ சொன்ன மாதிரி ஸ்கின் கேர் வந்து ஃபாலோ பண்ணுங்கள். ஸ்கின் ஃபேஸ் வாஷ் பண்ணுங்கள். நீங்கள் ஒரு நாளைக்கு ஒரு வாட்டி தான் குளிக்கிறீங்கனாலும் பரவாயில்ல, ரெண்டு வாட்டி ஃபேஸ் வாஷ் கண்டிப்பாக பண்ணுங்க. முடிஞ்சால் மூணு வாட்டி நாலு வாட்டி கூட பண்ணிகிட்டே இருங்க, ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஃபேஸ் வாஷ் பண்ணும்போது நெக்ஸ்ட் வந்து டோனர் போடுங்க, அடுத்து வந்து மாய்ஸ்சரைசர் போட்டு சன்ஸ்க்ரீன் போட்டுருங்க. கண்டிப்பாக வீட்டுக்குள்ளே இருந்தாலும் பரவாயில்ல, அடிக்கிற அந்த லைட்டு அப்புறம் நம்ம ஃபோனில் பார்க்குறோம்ல அந்த லைட்டே நமக்கு வந்து ஸ்கின்னை டேமேஜ் பண்ணும். ஸோ இதெல்லாம் நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். ஸோ எனக்கு தெரிஞ்ச சில விஷயங்களை உங்களோட ஷேர் பண்ணியிருக்கேன். அண்ட் உங்களுக்கு தெரிஞ்ச விஷயங்களை ஞாபகப்படுத்தியிருக்கேன் அப்படின்னு நம்புகிறேன். உங்களுக்கு ஏதாவது விஷயங்கள் தெரிஞ்சால் ஸோ இது மாதிரியெல்லாம் வந்து நம்ம ப்ரொடக்டிவாக வச்சுக்கலாம் சிஸ்டர் அப்படின்னு சொல்லி ஏதாவது இருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் தட்டி விட்டுட்டு போங்க. ஸோ இதை பார்க்குறவங்களுக்கு ஒரு நாலு பேர் பார்க்குறாங்கனாலும் அது அவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் இல்லையா? ஸோ கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். அவங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். அந்த ஸ்கின் கேரே நான் எடுத்துக்க மாட்டேன்னு அடம் பிடிப்பாங்கல்ல, அவங்களுக்குலாம் வந்து அனுப்பி வைங்க. என் ஹெல்த் எப்படி போனால் என்ன, எனக்கு பசிச்சா தான் நான் சாப்பிடுவேன், எனக்கு தாகம் எடுத்தால் தான் குடிப்பேன் தண்ணி அப்படின்னு நான் சொல்லிட்டு இருக்காங்கல்ல, அவங்களுக்கு அந்த வீடியோ ஷேர் பண்ணி விடுங்க. கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்கள் வீட்டில் குட்டி குழந்தைங்களா இருந்தால் ரொம்ப கேர்ஃபுல்லாக பார்த்துக்கோங்க. இப்போ வந்து சம்மர் சீசன் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. ஸ்கூலுக்கு எல்லாத்துக்கும் வெக்கேஷன்ஸ் விட்டுருப்பாங்க, லீவ் விட்டுட்டாங்க. ஸோ குழந்தைங்கள்லாம் வெயிலில் போய் விளையாடுறாங்கன்னா விளையாடட்டும். ஆனால் வந்து அந்த கரெக்டாக அந்த லெவன் டு ஃபோர் வரைக்கும் வீட்டுக்குள்ளேயே இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. வீட்டுக்குள்ளேயே இருந்தாலும் ஃபோன் டிவி அதிகமாக பார்க்காம வேறு ஏதாவது என்கேஜாக வச்சுக்க ட்ரை பண்ணுங்க. ஓகே, ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். ஒரு வேளை யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் லைக் பட்டனையும் தட்டிடுங்க. அண்ட் நம்ம சேனலை இதுக்கு முன்னால் நீங்கள் பார்த்துட்டு தான் இருக்கீங்க, ஆனால் நோட்டிஃபிகேஷன்ஸ் எதுவுமே வர மாட்டேங்குதுன்னா பக்கத்தில் ஒரு நோட்டிஃபிகேஷன் பெல் இருக்கும், பெல் மாதிரி ஒரு சிம்பிள் இருக்கும். அதை நீங்கள் தட்டி விட்டுட்டு போனால் தான் வந்து நான் போடக்கூடிய வீடியோஸ்லாம் அப்பப்போ நோட்டிஃபிகேஷனில் வரும். நீங்களும் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். ஸோ இது மாதிரி நிறைய வீடியோஸ் பார்க்குறதுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ இன்னொரு வீடியோவில் நான் மீட் பண்ணுறேன். Until then, bye.